நம்மகிட்ட கல்யாண பையிலிருந்து கட்டப்பை வரைக்கும் உங்கள் என்ன கலர் கேட்டாலும் இருக்குங்க சார்.
ம்.
இந்த கலரில் பிரிண்டிங் பண்ணிக்கிறோங்க சார். இது வந்து கல்யாண பையங்க சார், வெறும் 7 ரூபா தான்.
ரூபா. ம்.
ஸ்டிக்கெல்லாம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். நம்ம கோயிலுக்கு கும்பாபிஷேக துண்டுங்க சார்.
ம்.
இது பிரிண்ட் போட்டு கொடுத்துருவோம். மினிமம் 100 கொடுக்கணும் துண்டு. மார்க்கெட் பை.
மார்க்கெட் கொண்டு போகிறது.
ஆமாம், ஃபோட்டோவை போட்டு தருவோம்
ம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
சார். வணக்கம் வணக்கம் சார். சார் நல்லா இருக்காங்க சார்.
நம்ம கம்பெனி எப்படி வரணும், நம்ம கம்பெனியில் என்னென்ன பையெல்லாம் இருக்குன்றதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக சொல்லிவிடுங்க, அப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம் சார்.
Jayakumar Textiles Bhavani, Erode மாவட்டம்.
Okay sir. ம்.
நம்மகிட்ட கல்யாண பையிலிருந்து கட்டப்பை வரைக்கும் சொந்தமாக தயார் பண்ணுறாங்க சார். சொந்த ஃபேக்ட்ரி, எல்லாமே ஹை கிளாஸாக இருக்கும் நம்மளுக்கு
ம். ஓகே சார். கலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட எவ்வளோ கலர்ஸாக இருக்கும்?
சார். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாம் சார், உங்கள் என்ன கலர் கேட்டாலும் இருக்குங்க சார்.
ம். ஓகே.
ஃபுல்லாக கலர் தாங்க சார்.
ம்.
அதுங்களா இங்கேயும் இருக்குது. உங்கள் என்ன கலர் கேட்டாலும் அந்த கலரில் பிரிண்டிங் பண்ணிக்கிறோங்க சார்.
ம்.
என்ன பிரிண்டிங் மேட்ச் ஆகுமோ அதை நாங்கள் பண்ணிக்குவோம்.
ஓகே. ம்.
பை கலர் மட்டும் சொல்லிக்கோங்க சார்.
ஓகே.
இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க சார்.
ம்.
கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பிரிண்டிங் பண்ணிடுவாங்க சார்.
ம். ஓகே. இப்போ நம்மக்கிட்ட இருக்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா சார்?
பார்க்கலாங்க சார். ஓகே
ஓகே.
பார்த்தீங்களா, இது வந்து கல்யாண பையங்க சார்.
ம்.
கல்யாண பையன்லேயே மல்டி கலருங்க சார்.
Multi colour.
ஆமாம், பேக் சைடில் பொண்ணு மாப்பிள்ளை பேரெல்லாம் வந்துடும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா 7 ரூபாங்க சார் பையன்.
7 ரூபா.
வெறும் 7 ரூபா தான்.
ம்.
பேக் சைடு பிரிண்ட் பண்ணால் 2 ரூபா வச்சுங்க சார்.
ஓகே. இப்போ இதில் நம்ம காமிக்கிறது எல்லாமே 7 ரூபாங்களா?
ஆமாங்க சார், இது எல்லாமே 7 ரூபாங்க சார்.
ம். ஓகே.
இதெல்லாம் 7 ரூபாங்க சார்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வச்சதுங்க சார்.
ம்.
இது வந்து 12 ரூபாங்க சார்.
இது 12 ரூபா.
ஆமாம், பேக் சைடு பிரிண்ட் பொண்ணு மாப்பிள்ளை பேர் வேணும்னா 2 ரூபா வச்சுங்க சார்.
ம். 2 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாங்க சார்.
ஓகே.
இந்த மாதிரிங்க சார்.
ம்.
இதெல்லாம் வந்து கல்யாண பையங்க சார்.
ம்.
இதுலேயே உங்களுக்கு வந்து ஸ்கூல் பையன் இருக்குங்க சார்.
ஸ்கூல் பையன் இருக்குது.
ஆமாங்க சார். ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடிய இந்த புக்ஸ் எல்லாம் போட்டு தராங்களே ஸ்கூலுக்கு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பையங்க இது.
ஆமாம்.
இது வந்து 100 GSM எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓ. ம்.
ஸ்டிக்கெல்லாம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும் நம்மளுக்கு.
ம்.
இந்த ஸ்டிக்கெல்லாம் வந்து பிளாஸ்டிக் ஸ்டிக்கு ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
ஸ்கூல் பை 24 ரூபாங்க சார்.
ம்.
வெறும் 24 ரூபா தான் உங்களுக்குங்க.
ஓகே.
அந்த ஸ்கூலுடைய லோகோ எல்லாமே நாம் போட்டு சப்ளை பண்ணிடலாங்க சார்.
ம். ஓ, சென்னைக்கு போகுதுங்களா இது?
ஆமாங்க, சென்னைங்க. மினிமம் வந்து 500 பை கொடுத்தா ஸ்க்ரீன் பிரிண்ட் போடுவோம்.
ம்.
மல்டி கலர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரிங்க சார், டிஜிட்டல் பிரிண்ட் வரும்.
Digital print.
ஆமாம்,
ஓ.
சூப்பராக இருக்குது சார் பார்க்கறதுக்கு.
இது வந்து 1000, 1500 அந்த மாதிரி கொடுக்கணும் ஸ்கூலுக்கு.
ம் ம் ஓகே.
கொடுத்தா டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க சார். ஸ்கூலுக்கெல்லாம் போவோம் நிறையா, ஸ்கூலு காலேஜு அந்த மாதிரிங்க.
ம்.
அடுத்தது கோயில் கும்பாபிஷேக துண்டுங்க சார் இது.
ஓ, கோயில் கும்பேஸ் துண்டு.
ஆமாங்க. இது வந்து 105 ரூபாங்க sir, first quality.
First quality.
95 ரூபா செகண்ட் குவாலிட்டிங்க.
ம்.
பெரிய சைஸுங்க, 3 அடிக்கு 5.5 அடிங்க சார் இது.
ஓ,
பிரிண்ட் போட்டு கொடுத்துருவோம். மினிமம் 100 கொடுக்கணும் துண்டுங்க இது.
இதுக்கு வந்து மினிமம் 100.
கோயில் துண்டு. ஆமாம்,
ஓகே.
மினிமம் 100 கொடுத்தா அவங்களுடைய நேம்பில் போட்டு அடித்து கொடுத்துருவோம்.
ம்
இதில் வந்து கலர்ஸ் ஒரு 6 கலர் வருங்க சார்.
ம்
அவங்க என்ன கலர் கேட்குறாங்களோ வாட்ஸ்அப்பில் கொடுத்து அனுப்பிச்சி வைப்போம். இது வந்து ஷாப்பர் பேக்குங்க சார்.
ம்
ஷாப்பர் பேக்கு ரெடிமேடுங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா, 22 ரூபா அந்த மாதிரி வருங்க ரேட்டுங்க.
ம் ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து 9 ரூபாங்க சார். 9 ரூபாய்க்கு தரோம் இந்த பை.
9 ரூபாயா?
ஆமாம்,
என்ன சார் இவ்வளோ டிசைன்லாம் இருக்குது, யூனிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. 9 ரூபான்றீங்க.
9 ரூபாங்க சார்.
ம்
இந்த மாதிரி கட்டப்பை வேணும்னாலும் வருங்க சார்.
ம்
இது வந்து 18 ரூபாங்க சார்.
18 ரூபா.
ஆமாம், பேரில் எதுவும் வராது. இதில் என்ன பிக்சரோ அந்த பிக்சர் வந்துடும்.
ம் ஓகே.
ஷாப்பர் பேக்கு உங்களுக்கு நேம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பேர் போட்டு கொடுப்பாங்க சார்.
ம் ம் ம்
இது வந்து உங்களுக்கு வந்து 16 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி சைஸ் பொறுத்து வருங்க சார்.
ம் ம்
பிரிண்டோட சேர்த்தி ரெண்டு சைடும் பிரிண்டோட சேர்த்திங்க.
ம்
இது வந்து பாக்ஸ் டைப் பேக் இது.
ம் ம்
இதெல்லாம் வெளிநாடு அனுப்புவோம்.
ஓ.
எல்லா லாங்குவேஜும் கொடுத்துருவோங்க சார்.
ம் ம்
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு, மலையாளம் எல்லா லாங்குவேஜும் பிரிண்டிங் பண்ணி தருவோம்.
ம்
இதுவும் ஷாப்பர் பேக்குங்க. 24 ரூபாங்க சார்.
24 ரூபா.
ஆமாங்க சார்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சின்ன பையங்க.
சின்ன பை கடை.
அந்த சின்ன ஜவுளி கடை, துணி கடை, செல்போன் கடை, இவங்களுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்கலாம்.
ம் ம்
கொடுத்தாங்கன்னா அவங்களோட நேமில் பிரிண்டிங் பண்ணி தருவோம்.
ம்
இது 11 ரூபாங்க சார்.
11 ரூபா.
ஆமாம், இதை விட சின்ன சைஸ் இருக்குது, 10க்கு 12, 9 ரூபாங்க சார்.
ம் 9 ரூபா.
அது துணி பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே 100.
100 தான்.
என்ன கலர் துணி கேட்குறாங்களோ அது பாருங்கள், எல்லாம் இருக்குது துணி கலர்.
ம்
அவங்க கேட்குற கலரில் பிரிண்டிங் பண்ணி தரலாம். சரிங்களா? இதெல்லாம் கட்டப்பைங்க சார், 18 ரூபா தான்.
18.
ஆமாம், லாட்டாக வாங்கிக்கணுங்க, பேல் கணக்கில் வாங்கிக்கணும்.
ம்
இது வந்து மார்க்கெட் பை.
மார்க்கெட் கொண்டு போகிறது.
ஆமாம் ஆமாம். இன்னும் வந்து பல்காக ஆயிரக்கணக்கில் வாங்கினாங்கன்னா ரொம்ப கம்மியாக தருவோம் ரேட்டு.
ம் ம்
இது வந்து கோயில் பையங்க சார், கும்பாபிஷேகம்.
கோயில் கும்பேஸ்வரம் கோயில்.
24 ரூபாங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
இது வந்து ஸ்கூல் பையங்க.
ஸ்கூல் பை ஃபஸ்ட்டே காமிச்சதோட இது கொஞ்சம் குவாலிட்டி அதிகங்களா?
இது வந்து 120 GSM 26 ரூபாங்க. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
26. ம் ம்
துணி நம்மளது வந்து ஹை கிளாஸாக இருக்குங்க.
ம் கிளியாது.
கிளியவே கிளியாது. நீங்கள் எவ்வளவு வெயிட் போட்டாலும் 20 கிலோ தாங்குங்க.
ம்
கிளியவே கிளியாது துணியெல்லாம்.
ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பையங்க ஃபைனான்ஸு, இந்த கல்யாண தாம்பூலம், கோயில் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த பையங்க.
ம். ம்.
இது வந்து 100 GSM வாங்கினா 9 ரூபாங்க.
ம்.
80 GSM வாங்கினா 7 ரூபாய்க்கு தரோம்.
ஓகே.
இந்த சைடு பிரிண்ட் பண்ணியே.
ம்.
மருந்து கடைக்கு, மக்கள் மருந்தகம், இது ஸ்கூலு தான்.
மருந்து கடைக்கு. ஆ. ம்.
இது எல்லாமே 24 ரூபாங்க சார்.
24.
மல்டி கலர் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டே பண்ணி தருவோம்.
ம். ஓகே.
இப்படி வருங்க கலர். அவங்க பில்டிங் ஃபோட்டோ கொடுத்தா ஃபோட்டோவை போட்டு தருவோம்.
ம்.
இது வந்து கோயில் கும்பாபிஷேகம் பையங்க சார். 9 ரூபாங்க சார்.
ம். எவ்வளோ சார்?
9 ரூபா.
9 ரூபா.
10க்கு 12 9 ரூபா.
ம்.
12க்கு 14 11 ரூபாங்க சார்.
ம்.
சரிங்களா? இது வந்து ஷாப்பிங் பேக்குங்க, 16 ரூபாங்க சார்.
16.
இது வெளிநாடெல்லாம் அனுப்புகிறோம்.
ம்.
இது ரொம்ப சீப் தான்.
ம்.
இதாங்க சார், கல்யாண பையிலேருந்து கட்டப்பை வரைக்கும் இருக்குங்க சார் நம்மக்கிட்ட.
ம்.
கடை இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாப்பிங் பேக்கு அவங்களுடைய பில்டிங்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
இதுங்க பில்டிங்கு, கடையோடைய பில்டிங் போட்டு கொடுத்துருவோம்.
ஓ. ம்.
24 ரூபாங்க சார். இது துணி வந்து ஹெவியாக நம்மளுதுங்க.
ஓ.
துணி ஹெவியாக இருக்குங்க சார். அப்புறம் இந்த மாதிரிங்க பெரிய கட்டப்பை 35 ரூபாங்க சார் இது.
ம். இது வந்து 35 ரூபா.
ஆமாம், 120 GSM.
ம்.
இது உங்களுக்கு ஒரு சிப்பமே பிடிக்கும் அரிசியை அவ்வளவு.
ஒரு சிப்பம்.
ஆமாங்க, அளவு வெயிட்டு போடலாம்.
ம்.
இந்த மாதிரி எல்லா சைஸும் இருக்குங்க.
ம்.
கல்யாண பையிலிருந்து கட்டப்பை வரைக்கும் எல்லா சைஸும் இருக்குது.
ம்.
அவங்க நேம் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா வாட்ஸ்அப்பில் நாங்கள் மாடல்லாம் காட்டிடுவோம், பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே சார். இப்போ வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாங்க, அவங்களும் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்ணலாம்?
இதான் சார் லண்டன் பை இது. இது லண்டனுக்கு அனுப்பிச்சேங்க சார். இதெல்லாம் ரொம்ப தெரியும் பாருங்க, இதிலே போட்டுட்டு பாருங்க லண்டன்.
ஓ. ஆமாம்.
லண்டனுக்கே அனுப்பிச்சிருவோம்.
Okay sir.
லண்டனுக்கே நேரடியாக அனுப்ப மாட்டோம், சிப்பர் மூலமாக.
ம். சரி.
சென்னைக்கு நாங்கள் கொடுத்துருவோம், அவங்க வாங்கிக்கணும் சென்னையிலேருந்து.
ம். ஓகே.
அந்த மாதிரிங்க எங்கே இருந்தாலும் ஆர்டர் வாங்கிக்கணும்
இப்போ மினிமம் நம்ம எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி?
சார். மினிமம் வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட்டுனா டபுள் கலர் பிரிண்ட்டுக்கு 500 கொடுத்தா போதும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வேணும் அப்படின்னா 1500 மினிமம் ஆர்டர்.
ம்.
ரேட் எல்லாம் ஒன்று தாங்க சார், ஒரே ரேட்டு தான் ரெண்டுமே.
ஒரே ரேட்டு தான். ம்.
நாம் எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே வாங்குறது இல்லைங்க சார்.
ம்.
ஸ்க்ரீனுக்கு மட்டும் 500 ரூபா வாங்குவோம்.
ம்.
மல்டி கலராக இருந்தால் பிளேட் சார்ஜு ஒரு 1000 ருபீஸுங்க சார்.
ஓகே. ம்.
GST 5%ங்க சார்.
ஓகே. ம்.
அவ்வளோதாங்க சார், வேறு எதுவுமே நம்ம வாங்குறது இல்லைங்க சார்.
ம். சார், இப்போ ஆர்டர் பண்ணாங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் சார் அனுப்பிச்சி விடுவீங்க?
சார் மினிமம் ஒரு வாரத்துலேருந்து 10 டேஸுங்க சார்.
ஓ, ஒரு வாரத்துக்கு 10 டேஸில் அனுப்பிச்சி விடுவீங்க.
10 நாளுக்குள்ளே நாம் கொடுத்துருவோம், சப்ளை பண்ணிக்கலாம்.
ம். Okay sir.
சின்ன பையில இருந்து பெரிய பை வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க.
ம்.
சாப்பர் பேக்கு அவங்க என்ன சைஸ் கொடுத்தாலும் நம்ம இருக்கிற அவைலபிள் என்ன சைஸ் இருக்குங்கிறத அவங்களுக்கு அனுப்பிச்சிருவோம்.
ம். ம்.
அவங்க ஸ்பெஷலாக ஒரு சைஸ் வேணும், கேக் ஷாப்புக்கு வேணும், அல்லது உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு சைஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம்.
ம். ம்.
எல்லாங்க செல்ஃபோன் கடை, ஜவுளி கடை, மருந்து கடை, கேக் ஷாப்பு, இந்த மாதிரி எல்லா கடைக்குமே உங்களுக்கு நாம் பிரியாணி கடை, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவங்களுடைய விளம்பரத்தை போட்டு ஷாப்பர் பேக்கு நாம் நீட்டாக தயார் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ம். ம். Okay sir.